வாங்க ஒரு லட்டு பார்ப்போம். பொட்டுக்கடலை அரைச்சி வந்து வச்சுருக்கேன். பொரிகடலை ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துருவோம். இந்த அதோட எள் எடுத்து வச்சுருக்கேன், சீனி எடுத்து வச்சுருக்கேன். பார்ப்போம் வறுத்துக்கிட்டு. சட்டியை காய வச்சுருக்கேன், காயட்டும். முதல்ல எள் போட்டு வறுப்போம். ஆனால் வீட்டுக்கு அரைச்ச மாவு அது மில்லில் கொடுத்து நம்ம இருந்தாலும் வறுக்கணும்ல. எள்ளை வறுத்துக்குருவோம். நல்லா வெடிக்கட்டும். வெடிக்கவும் தான் அப்புறம் இறக்கி வைக்கணும். அப்புறம் இறக்கி வச்சுட்டு அப்புறம் மாவு போட்டு சட்டியில் போட்டு வறு வறுப்போம். நல்லா வறுத்துக்குருவோம். நல்லா வறுத்துட்டு வார வாரம் எள் வறுத்தாச்சு. மாவு போட்டு வறுப்போம். வறுத்துக்குவோம். கருகக்கூடாது, கருகாத அளவுக்கு வறுக்கணும். வார நல்லா வறுட்டுருச்சு மாவு. நல்ல மணம் வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இறக்கி கொட்டி வச்சிடுவோம். இதில் இருந்தால் கருகி போகும். இந்த சட்டியை தான் வச்சு பாவு காய்ச்சிரும். சரி, பாவு பார்ப்போம்.
வறுவிட்டுருச்சு, எடுத்து கொட்டிடுவோம். ஏன்னா சிறு தீ வச்சு தான் வறுக்குவேன். வாரேன், எடுத்து கொட்டி வச்சுட்டு மாவு வறுத்து வச்சுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் ஊற்றி வச்சுருக்கேன். இதையும் போட்டுருவோம். பாவா காய்ச்சிக்குவோம். வாரேன், கொஞ்சமாக வச்சா சீக்கிரம் பாவம் ஆகிடும்ல. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். வாரேன் வாரேன். பொடியில் ஏலக்காயை போட்டிருக்கேன் பிச்சு. வாரேன், நல்லா ஒரு லெவலாக ஆயிடுச்சு. வாரேன் வாரேன். டீயை வச்சு மாவு வறுத்து வச்சுருந்தோம்ல, அது போடுறோம். போட்டுட்டு அப்புறம் கடலை மாவு அது போடுறோம். அப்புறம் எள் வறுத்து வச்சுருக்கோம்ல, எள்ளையும் போட்டுருவோம். இதெல்லாம் ஒன்றா கலந்து வச்சுருவோம். ரொம்ப சூடாக தான் இருக்குது. பொரிகடலையை அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு நல்லா தான் அரைச்சிருக்கேன். பட்டு கணக்காக பார்ப்போம்.
ஒன்றா கலந்துட்டோமா? இந்த வாரேன். என்ன செய்கிறோம், சீனி பாவு இறக்கி வச்சாச்சு. அதை ஊற்றுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பெ பெரட்டி விட்டுக்குருவோம். உருட்டிட்டு பார்ப்போமா. இன்னும் ஊற்றணும், கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். ம் போதும். குழ நாள் ஆகி போவோம். உருட்டிட்டு பார்ப்போம்.